ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Dhivyawithpandi. இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து சொந்தக்காரங்க கிட்ட நம்ம வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ தான் சொல்ல போகிறேன். இது வந்து பொண்ணுங்களுக்கு முக்கியமாக வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு பொண்ணாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வீடியோ கன்ஃபார்ம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் மேரேஜ் ஆன பொண்ணுங்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ அப்படின்னு வச்சுக்கோங்களேன். என்ன டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோவுக்கு உள்ளே சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா, நூறு சென்.
நான் வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு ஒரு மெயினான ரீசன் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சொந்தக்காரங்க அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த படத்துலலாம் காட்டுவாங்கல்ல, சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே, அந்த மாதிரிலாம் பாட்டெல்லாம் பாடிட்டு சொந்தம்லாம் அவ்வளோ ஒரு ஒற்றுமையாக அண்ணன் தம்பினா இப்படி, ஃபேமிலினா அப்படி இருக்கணும்டா, பார்த்தோன்னா அப்படி இருக்கணும்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை. அது எல்லாமே படத்தில் மட்டும்தான் நடக்கும். ஆயிரத்தில் எங்கே நூ லட்சத்தில் ஒருத்த ஒருத்தங்க தான் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அவங்க கூட வீட்டுக்குள்ளே பொறாம போட்டிலாம் இருந்துட்டு தான் இருக்கும். என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளை சகிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் தான் இருப்பாங்களே தவிர வேறு யாருமே லட்சத்தில் ஒருத்தங்க வேணால் அப்படி இருப்பாங்க. எல்லாத்தையும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போகிறவங்க வேணால் அப்படி இருப்பாங்க. மற்ற யாருமே அந்த மாதிரி இருந்து ஓட்டிக்கிட மாட்டாங்க. அப்படியே ஓட்டுறவங்களா இருந்தாங்களும் அடுத்தவங்களோட பேச்சை கேட்டுட்டு எப்படி சொல்கிறது, இப்போ சின்ன வயசுலேருந்து எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்து சரி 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 அப்படின்ட்டு இருப்பாங்களே, அவங்களா மட்டும்தான், அவங்களா இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்க முடியும். சொல்லப்போனால் தப்பு சொன்னால் நான் வந்து ஒத்துக்க மாட்டேன், நான் வந்து இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி கரெக்டாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்க எல்லாத்துக்குமே வாழ்க்கை வந்து க கற்றுக் கொடுக்குற பாடம் தான் இந்த சொந்தக்காரங்களை வச்சு நிறைய பாடம் சொல்லிக் கொடுக்கும். சொந்த பந்தம்லாம் எது முடிக்கும் அப்படின்னு என்னை கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு வீட்டில் வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க இல்லை நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா, அப்பா அம்மா பொண்ணு பையன் இந்த மாதிரி நாலு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஃபேமிலி. இதுவே நம்ம வந்து அதிகமான சொந்தக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னா தாத்தா பாட்டி இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அதுவும் அவங்க சொந்தக்காரங்க அந்த மாதிரி இருப்பாங்க. இதுவே சொந்தம் எப்போ பிரியுது அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, கல்யாணம் அப்படிங்கிற ஒரு இது வரும்போது பிரியுது. அது பிரிஞ்சுதான் ஆகணும், பிரிஞ்சு இருக்கிறது தான் நல்லது. இதுக்கு மத்தியில் ரெண்டுத்துக்கும் அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் கொடுத்து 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 கடைசியில் பையனுக்கே ஒரு கட்டத்தை தெரியும்ல, எல்லாத்தையும் நம்ம கொடுத்துட்டோம், இவங்க இவங்கன்னா நம்ம பார்த்தோம், கடைசியில் இவங்க வந்து நம்மளுக்காக எதுவும் செய்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு வருவாங்கல்ல, அப்போ தான் குடும்பம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும்.
இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒருத்தங்களுக்கு ஒன்று செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப நல்லவங்க, நம்ம வந்து அவங்களுடைய கண்ணுக்கு வந்து ரொம்ப உயரத்தில் இருக்கிற மாதிரி தெரியும். இதுவே என்னைக்காவது நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், ஒரு நாள் வந்து நம்மக்கிட்ட இல்லை, நம்ம செலவுக்கு வந்து அந்த காசையோ இல்லாட்டி ஏதாவது ஒரு பொருளையோ செலவு பண்ணிட்டோம், நம்மக்கிட்ட இல்லை அப்படிங்கும்போது கேட்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட நம்ம சொல்லுவோம் இந்த மாதிரி இந்த மாதம் வந்து நம்மள்ட்ட இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ அவங்க சொல்லுவாங்க, அன்னைக்கு ஆரம்பிப்பாங்க. அப்போ தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். ஃபஸ்ட்டு என்னைக்காவது நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிற இடத்துல நம்மளால் கொடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம சொன்னோம் அப்படின்னா இவங்க இதுக்கடுத்து நம்ம நம்மளுக்கு நம்மளுடையவங்க இல்லை, நம்மக்கிட்டேருந்து பிரிஞ்சு போகிறதுக்கு பார்க்குறாங்க, நம்மளுக்கு இதுக்கடுத்து எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மைண்ட் செட் அவங்களுக்குள்ளே வந்துடுது. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, நம்மளுக்கு கொடுக்காதவங்க எதுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம கூட பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க போல். நம்ம வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போதுலேருந்து வளர்ந்து இருபது வயசு ஆகுது அப்படின்னா இருபது வருஷம் இருக்குது. இருபது வருஷம் நம்ம வந்து அவங்களுக்காக செஞ்சுக்கிட்டே இருந்திருப்போம். அந்த இருபது நாள் செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு என்ன தெரியும்னு தெரியலை. இதுக்கடுத்து அவங்க நம்ம செய்யவே மாட்டாங்க, இத்தனை நாள் செஞ்சது எதையுமே யோசிக்க மாட்றாங்க, இந்த இருபது நாள் செய்யலை இதுக்கடுத்து வர்ற நாளும் செய்ய மாட்டாங்க அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இதுக்கடுத்து நாம இவங்களுக்கு வந்து எதுக்கு நம்ம வந்து நம்மளுடைய லைஃப்பில் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அப்படியே விலக்கி விடுறதுக்கு பார்க்குறாங்க. அவ்வளோதான், அதுதான் ஃபேமிலி. நம்ம வந்து இப்போ ஒருத்தங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா கொடுக்குற வரைக்கும் மட்டும்தான் நம்ம வந்து நல்லவங்களா தெரியும். இதுவே என்னைக்காவது ஒரு நாள் வந்து நம்ம கொடுக்கறத நிறுத்திட்டோம் அப்படின்னா நம்மளுடைய அருமை எல்லாமே நம்மளுக்கே தெரிஞ்சிடும். ஒரு வாரம் ஒரு வாரம் மேக்ஸிமம் நம்ம கொடுக்க முடியாது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா சொல்லிட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து அவங்க எந்த இடத்துல வச்சுருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கே புரிஞ்சுக்கும். இந்த உலகமே வந்து கலியுகமாக மாறிட்டு வந்துட்டு இருக்கு. ஏன்னா உலகத்தை பொறுத்த வரைக்கும் காசு, பணம், அப்புறம் வந்து நகை, இது மட்டும் வச்சிருக்கிறவங்க தான் வசதியானவங்க. இவங்க கிட்ட மட்டும்தான் மனுஷங்க வந்து பேசுகிறாங்க. சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, இல்லை கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, அப்படி இல்லாட்டி பக்கத்து வீட்டுக்காரங்களா இருந்தால் கூட சரி. சொந்தக்காரங்களே இப்படி இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சொல்லவா முடியும்? எல்லாருமே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே காசு பணம் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்மளை தேடி வருவாங்க. அப்படி இல்லாட்டி நம்ம வந்து குப்பை அளவுக்கு கூட நம்மளை வந்து மதிக்க மாட்டாங்க. தெருவில் போகிற நாய்க்கு கூட நாலு வாய் சோறு ஊற்றிடுவாங்க. காசு பணம் இல்லை அப்படின்னா நம்மளை வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உட்கார வைக்கிறதுக்கு கூட ஒரு மாதிரி அசிங்கப்படுவாங்க. என்னமோ நம்ம ரோட்டில் போகிற பிச்சைக்காரங்க மாதிரி நம்மளை வந்து அசிங்கப்படுத்துவாங்க. எதுக்கு இந்த பொழப்புன்னு தெரிய மாட்டேங்குது. அவங்க எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் அவங்க வந்து யோசிச்சு பார்த்தாங்க அப்படின்னா இது வந்து அவங்களுக்கு தோணாது. அவங்க என்னமோ ஜமீன் வீட்டில் பிறந்து வளர்ந்து வந்த மாதிரியும், நம்ம எல்லாரும் பிச்சைக்காரங்க வீட்டிலேருந்து பிறந்து போன மாதிரியும் நம்மளை வந்து ட்ரீட் பண்ணுறது. இந்த காலம்லாம் எப்போ தான் மாறும் அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஒன்று நாளாக கேட்கட்டுமா? நான் ரொம்ப நாள் என் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது ஒரு விஷயம். நான் வந்து மனசுக்குள்ளே வச்சுட்டேன் அப்படின்னா ஆயுசுக்கும், அதாவது நான் சாகுற வரைக்கும் எனக்கு ஒவ்வொருத்தங்க பண்ணுற சின்ன விஷயம், அது நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், என்றைக்குமே மறக்காது. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா ஏதாவது ஒன்று கொண்டு வரோம், கொண்டு வரல, கொண்டு வந்தாலும் நான் தான் யூஸ் பண்ண போகிறேன். அது போட்டிருக்க ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை யூஸ் பண்ணுற பொருளாக இருக்கட்டும், கொண்டு வந்தால் நான் தான் யூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு கொடுக்க போகிறேன்னா இல்லை இல்லை, உங்களுக்கு கொடுக்க போகிற கொடுக்காத பொருளை நீங்கள் எதுக்கு கேட்கணும்? உங்களுக்கு அதில் என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். இங்கே இருக்கிறவங்கெல்லாம் முக்கால்வாசி பேர் அவங்கவுங்க குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அவங்க குடும்பத்தை எப்படி நல்ல வழிக்கு கொண்டு போகலாம், நம்ம பிள்ளைய எப்படி சொல்லி திருத்தலாம் அப்படிங்கிறதுக்கு வக்கில்ல. அடுத்தவன் பிள்ளைய வந்து திருத்துறதுக்கு வந்துட்டாங்க. அடுத்தவன் பிள்ளைகிட்ட அதை கொண்டு வந்தியா இதை கொண்டு வந்தியான்னு கேட்டுட்டு திரியிறாங்க. இதுதான் என்ன நியாயம் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு வந்து யாரையாவது பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கள்ட்ட பேசாமல் ஒதுங்கி போயிருங்க. அவங்கள பற்றி எதுக்காக அடுத்தவங்கள்ட்ட போய் புரணி பேசுகிறீங்க அப்படின்னு தான் தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் இந்த உலகத்தில் அப்படித்தான் இருக்கீங்க. உங்களுக்கு வந்து உங்கள் ஒருத்தங்களை பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் பாட்டில் விலகிட்டு உங்கள் லைஃப்பை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஏகப்பட்ட வழி இருக்குது, ஏகப்பட்ட வேலை இருக்குது. உங்களுக்கு பார்க்கறதுக்கு வேலை இல்லைன்னா கூட சொல்லுங்கள், யார்ட்டையா சொல்லி வேலை கூட வாங்கி தரேன். அதை விட்டுப்புட்டு இதுவே ஒரு வேலைன்னு சொல்லிட்டு இதை உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா? அதனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம் தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் பேசலைன்னா பேசாமல் போங்க. நீங்கள் பேசலைன்னா ஊர் உலகத்தில் யாரும் எங்ககிட்ட பேசக்கூடாது அப்படின்ட்டு இருக்கா. உங்களுக்கு பேச பிடிக்கல, நீங்கள் போகிறீங்க போங்க, நாங்கள் வந்து அதை பற்றி கவலைப்படல. நீங்கள் ஏன் வந்து எங்கள்கிட்ட பேச அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்கல. அதே மாதிரி நீங்களும் இருந்துட்டு போயிட வேண்டியதானே. ஏன் நீ பேசுகிற, ஏன் நீ பேசுகிற, ஏன் நீ பேசுகிறேன்னு எதுக்கு கேட்டுட்டு இருக்கிறீங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குது. நாங்கள் வந்து அப்படி உங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறோமா, இல்லை எங்களை எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி எங்கள் சர்க்கிளில் இருக்கிற யாராவது உங்கள்கிட்ட பேசுகிறாங்கன்னு சொல்லி நீங்கள் அவங்கள்ட்ட பேசாதீங்க, நீங்கள் அவங்கள்ட்ட பேசாதீங்க நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோமா? நீங்கள் மட்டும் ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. உங்களால் மூணு பேர் இருக்காங்க, நாலு பேர் இருக்காங்க, அஞ்சு பேர் இருக்காங்க, ஒரு ஊராக இருந்தாலும் சரி, உங்களால் எல்லாத்தையுமே ஒரே மாதிரி பார்க்க முடியறதா இருந்தால் அவங்கள வந்து கூப்பிடணும். உங்களால் அவங்கள அப்படி பார்க்க முடியாது, தனித்தனியாக தான் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னால் அவங்கள கூப்பிடக்கூடாது. நடிக்க தெரிஞ்சவங்க அருமையாக இருக்காங்க, நல்ல இடத்துல இருக்காங்க, நல்லா மரியாதையாக வச்சு நடத்துகிறாங்க அவங்கள. நடிக்க தெரியாமல் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே கெட்டவங்க இந்த உலகத்தோட பார்வையில். நம்ம வந்து அப்போ நம்ம கெட்டவங்க இல்லை, நம்ம அவங்கள வந்து கெட்டவங்களா அவங்க கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அடங்கி அடங்கி போயிட்டு இருந்தோம் அப்படின்னா தலையில ஏறி உட்காந்து மிளகா அரைச்சிருவாங்க. அதனால எதுக்குமே நம்ம அடங்கி போகணும் அப்படின்ட்டு இல்லை. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே, நான் இந்த வீடியோவை எடுத்ததுக்கு மெயினான காரணம் என்னன்னா, இதுக்கடுத்து எல்லாருமே நடிக்கிறது எப்படி அப்படிங்கிறத சொல்லி வந்து கற்றுக்கோங்க. ஏன்னா நடித்தா மட்டும்தான் அந்த உலகத்தில் வந்து நம்மளால் வாழ முடியும். அதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே எடுத்தேன். நடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு இடம் இருக்குது. நடிக்க தெரியாதவங்க இந்த வா இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கே வந்து நம்மளால் அந்த தகுதி இல்லை. அப்படி.